சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும் போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். தேவாரம். நித்தலும் நியமம் செய்து நீர்மலர் தூவி சித்தம் ஒன்ற வல்லார்க்கு அருளும் சிவன் கோயில் மத்த யானையின் கோடும் வன்பீலியும் வாரி தத்து நீர் பொன்னே சாகரம் மேவு சாய்க்காடே. திருவாசகம். முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் திரள் வான் குழுமி கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே. திருவாசகம். திருவிசைப்பா. கைக்குவான் முகத்தின் சரிவலை வெய்து கழுத்தில் ஓர் தனிவடம் கட்டி முக்கண் நாயகராய்ப்பவனி ஓந்து இங்கன் முறிவதோர் முறிவு உமையளவும் தக்க சீர்கங்கை அளவும் அன்று என்னோதம் ஒரு பாடு உலகத்தன் மேல் மிக்க சீராரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் நடம் குழாவினரே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல் புகழ் வாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். வையம் எங்கும் வர்க்கடமாய்ச் செல்ல உலகோர் வருத்தம் உற நையும் நாளில் பிள்ளையார் தமக்கும் நாவுக்கு அரசருக்கும் கையில் மானும் மழுவும் உடன் காண கனவில் எழுந்தருளிச் செய்ய சடையார் திருவீதி மிழலை உடையார் அருள் செய்வார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியம் ஆகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறேன். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.